அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டுடே serialreview பார் இலக்கிய இலக்கியா சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இலக்கியாவை பிடிக்குமா, இல்லை கௌதம் பிடிக்குமா, இல்லை ரேவதி அம்மாவை பிடிக்குமா, இல்லை ஜானுவை பிடிக்குமா, இல்லை வில்லன் வில்லி கேரக்டரில் இருக்குல்ல நம்மளோட எஸ்எஸ்கே மற்றும் பைரவி, அஞ்சலி இவங்கள யாராச்சும் பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏற்கனவே போட்ட மாதிரி இப்போ இந்த பைரவி, எஸ்எஸ்கே, அஞ்சலி 3 பேரும் போட்ட பிளானில் நம்மளோட இலக்கியாவை செக்க வச்சுட்டாங்க. நம்மளோட பைரவி போலியான ஒரு ஆக்சிடென்ட் பண்ண ஆகிற மாதிரி இலக்கியாவோட காரு கீழே விழுந்துக்கிட்டாங்க. கடைசியில் இப்போ வந்து பெரிய ஆப்ரேஷன் பண்ணி அவங்கள காப்பாற்றின மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டாங்க. நம்மளோட இலக்கியாவை ஜெயிலுக்குள்ளே அனுப்புறதுக்காக முயற்சி பண்ணிட்டுக்கிறாங்க. அப்போ கௌதமோட ஃப்ரெண்டு அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்து கேட்டு இருந்தார். அப்போ வந்து கௌதம் வந்து என்ன நீங்கள் அரெஸ்ட் பண்ணிக்கோங்க, அவங்க மேலே இருக்கிற பழியை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இல்லை அது ஆகாது, இலக்கியாவை தான் ஏற்றுக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளோட அஞ்சலி கண் முழிச்சிட்டாங்கன்னு சொல்லதும் உள்ளே போய் பார்க்குறாங்க. நம்மளோட கௌதமுக்கு எல்லா உண்மையும் புரிய வந்துடுச்சு. இவங்க போட்ட பிளான் தான், அஞ்சலி வந்து போலியான ஒரு ஆக்சிடென்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை ஒரு விதத்தில் கண்டுபிடிச்சிட்டாங்க. அஞ்சலியுடைய அம்மா அழுது ரொம்ப ஓவராக சீன் போட்டுக்கிறாங்க. அந்த பக்கம் ஜானுக்கிட்ட போயிட்டு ஒரு பக்கம் சண்டை போட்டு வந்து இந்த பக்கம் ஹாஸ்பிட்டலில் வந்து திரும்பவும் இலக்கியாக்கிட்டே சண்டை போட்டுக்கிறாங்க. கடைசியில் இதனால கௌதமுக்கு சந்தேகம் வந்துடுச்சு. இனிமேல் வந்து இலக்கியாக்கிட்டே அந்த உண்மையை சொன்னதும் எப்படி கண்டுபிடிச்சி இவங்க வெளியே வர போகிறாங்கன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.